ஃபஸ்ட்டு இந்த படம் கதை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு காலிஸ் வந்து இருக்கிற இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா ப்ரொடியூசர்ஸ் கிட்ட போய் கதை சொன்னார். அண்ட் எல்லோரும் சேர்ந்து கிட்டத்தட்ட அவர் வந்து வேறு ஹீரோ கிட்டேயும் போகல, அவர் இந்த படத்துக்கு நான் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஒரு யங் டீமோட வேலை பார்த்ததில். இப்போ இருக்கிற அந்த டெக்னாலஜி, இப்போ இருக்கிற இதோட விளைவுகள், இதோட ஃபஸ்ட்டு என்கிட்ட இந்த டைட்டில் சொல்லும் போதே எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எப்படி எனக்கு ஈகோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டைட்டில் அமைகிற ஒரு விஷயமா இருந்தது. அண்ட் நான் கேட்டேன், இதுக்கு அர்த்தம் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். அவர் சொன்னார், சார் ஒரு என்டர் கீ தட்டுறதுனால உங்களோட வாழ்க்கையே நிறைய விதத்தில் முடிவாகும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அண்ட் அதே மாதிரி ஒரு விஷயத்துக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது இருக்கோ அதே அளவுக்கு ஒரு கெட்டது இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படமும் அந்த மாதிரி ஒரு மெசேஜில் இருக்கிற ஒரு படம். நிறைய பேர் கேட்டாங்க, என்ன மாதிரி ஒரு மெசேஜ் இருக்கும் இந்த படத்துக்கு, நீங்கள் உங்களோட படங்களில் நீங்கள் கொடுக்குற ஒரு மெசேஜ் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. இது ஒரு இன்டர்நெட்டை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு என்ன ஒரு நல்லது கெட்டது அதுக்கான ஒரு விஷயம். இதில் எல்லாரும் சேர்ந்து உண்மையாக உழைச்சிருக்கோம். மைக்கேல் ராயப்பன் சாருக்கு வந்து இந்த கதையை வந்து ஒத்துக்கிட்டதுக்கு ஃபஸ்ட்டு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடை மூலமாக. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே ஓடுற குதிரை மேலே தான் காசு கட்டுறாங்க. ஸோ அந்த விதத்தில் ஒரு புது இயக்குனரை வந்து ஃபுல் ரிஸ்க் எடுத்து ஃபுல் எந்த விதத்துலையுமே யோசிக்காமல் ஒன்லி கதை நல்ல கதையாக இருக்கணும், இந்த டீம் நல்ல டீம், நல்ல வேலை செய்கிறவங்கள அப்படின்னு சொல்லி டேலண்ட்டில் வந்து ஒரு டேலண்ட்டை நம்பி ஒரு படம் எடுக்க வந்திருக்காங்க. வந்திருக்கிற ப்ரொடியூசரில் அவர் ரொம்ப ஒரு பெரிய நிலையில் இருக்கிற ஒரு ப்ரொடியூசரை நான் சொல்லலாம். ஸோ நிறைய விதத்தில் வந்து நாங்கள் வந்து நிறைய ஒர்க் பண்ணோம். சார் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அவரோட இன்வால்மெண்ட், அதே மாதிரி ஷெராஃபனோட இன்வால்மெண்ட், எல்லாரோட இன்வால்மெண்ட்டோட இந்த ஒரு படம் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த படத்தில் நிறைய ஆக்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிக்கி கூட ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அண்ட் இது என்னோடய ஃபஸ்ட்டு படம் வந்து கீயாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் கலகலப்பு நாங்கள் பண்ணியிருந்தோம். ஸோ நிக்கி வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த இந்த கதையை ஒத்துக்கிட்டது. அவங்க வந்து ஒரு ஒரு துடிதுடிப்பாக இருக்கிற ஒரு கேரக்டர்.
ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிற ஒரு ரோல். ஸோ இப்போ இருக்கிற பெண்களுக்கு என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற ஒரு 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 கேரக்டராக இருக்கும். அண்ட் anaika soti நடிச்சிருக்காங்க, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட ஆன்டகனிஸ்ட் இந்த என்றைக்குமே ஒரு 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 நல்லது கெட்டது அப்படின்னு இருக்கும்போது, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு ஹீரோ இருக்கும்போது அதே மாதிரி ஒரு வில்லனும் இருப்பாங்க. ஸோ அதுக்கு ஜிபி பண்ணியிருக்காரு, உண்மையிலே சூப்பராக பண்ணியிருக்காரு. நான் உடனே ரஷ்லாம் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஒரு நடிகனா இன்செக்யூர் ஆவாங்க, என்ன இவ்வளோ பயங்கரமாக இருக்காருயா பார்க்குறதுக்கு, பயங்கரமாக இருக்கார் ரோல், பயங்கரமாக நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். நல்ல செலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஆன் அ பாசிட்டிவ் நோட், நான் ஜிபியோட நிறைய கதைகள்லாம் சொல்லியிருக்கேன். நான் இப்போ கொஞ்சம் சீரியஸாக பேசுகிறேன் போல, சாதாரணமாக ஜாலியாக தான் பேசுவேன். பட் இது கொஞ்சம் ஆடியோ லான்ச்சுங்கிறதுனால இங்கே நிறைய ட்ராமாலாம் நடந்தது. ஸோ இது வந்து கொஞ்சம் வைரலாக ஆகும். ஸோ அதனால சார் நல்ல விஷயந்தான் சார் நமக்கு. எனி பப்ளிசிட்டி is good பப்ளிசிட்டின்னு ஆயிடுச்சு இன்னைக்கு. அதே மாதிரி எல்லாமே இப்போது வந்து பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ஆயிடுச்சு. எல்லாருமே இப்போ வந்து எனக்கு பணம் கொடு, நான் இப்படி ப்ரொமோட் பண்ணுறேன், நான் அப்படி ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படி இருக்கிற ஒரு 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 சினிமாவை வந்து கம்ப்ளீட் பிஸ்னஸாக ஆக்கிட்டாங்க. பட் அதே மாதிரி இன்னும் இன்னும் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும், நல்ல கதைகள் பண்ணணும், காலிஸ் மாதிரி புது டைரக்டர்ஸ் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி என்னோட கிட்டத்தட்ட ஒரு 30 படம் பண்ணியிருப்பேன். 30 படத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-25 படம் நியூ டைரக்டர்ஸ் தான். ஸோ அவங்க மூலமாக நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு விஷயமே என்னென்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு புது தாட்குள்ளே போகும்போது ஒரு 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 என்றைக்குமே ஒரு ஹை என்றைக்குமே இருக்கும். So thanks Kalees for giving me this role, lot of elevation இந்த படத்தில். அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸு, எடிட்டருக்கு, இந்த படத்தோட எடிட்டருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஆக்சுவலி இந்த படம் வந்து நிறைய விதத்தில் we shot. And அதுக்கு அபி நந்தனுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா திடீர்னு லாஸ்ட் மினிட்ல வந்து திரும்ப we had little hinge. So அந்த இதை வந்து முழுசாக படத்தை எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அவரோட கேமராவே எங்களுக்கெல்லாம் அப்பப்போ வந்து செகண்ட் கேமரா தேர்ட் கேமராலாம் போடுவார். அண்ட் திடீர்னு காலீஸ்க்கும் அபிக்கும் தான் பயங்கர ஒரு இது, நைட்டு 2 மணிக்கெல்லாம் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுவும் என்ன இன்னும் படமே ரிலீஸ் ஆகி இன்டர்வெல்லாம் ஷூட் பண்ணுவீங்க போல இருக்குது, அந்த மாதிரி லெவலில் கேமரா அவர் கையில் வச்சிருக்கிறதுனால அப்பப்போ அவர் ஷூட் பண்ணிக்கிறார். ஏன்னா நிறைய கீபோர்ட் ஷாட்டு, இந்த தவளை ஷாட்டு, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது படத்தில். ஸோ அவர் பயங்கர டீட்டெயில்டாக பண்ணுற ஒரு டைரக்டர். ஸோ அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல சினிமாட்டோகிராஃபர் கிடச்சிருக்காரு. ஸோ நல்ல ஒரு டீம் சார் இது. ஸோ எங்களை எல்லாரும் சேர்ந்து உழைச்சிருக்கிறோம். And thanks to Vishal. நான் சாதாரணமாக நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேய், நான் ஒவ்வொரு வாட்டியும் அவங்கள இன்வைட் பண்ணிட்டு இருக்கிறேன்ப்பா, அவங்க பிஸியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் உண்மையிலே ரொம்ப thanks to Vishal, thanks to Vijay Sethupathi. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு கோலாகலமான ஒரு ஆடியோ லான்ச்சாக இருக்கும்னு. அண்ட் முக்கியமாக ராம்ஜி சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவர் தான் எனக்கு எப்படி ராம் எனக்கு வந்து எப்படி என்னோட கெரியரில் எப்படி அமைஞ்சுதோ அதுக்கு வந்து ராம்ஜி சார் தான் காரணமாக இருந்தார். அவர் தான் அமீர் சாருக்கு வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். அதே மாதிரி இந்த கதையும் காலிஸோட கதையும் ராம்ஜி சார் தான் எனக்கு வந்து லைக் காலிஸை இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ இந்த மேடையில் நான் thanks சொல்லிக்கிறேன் சார். அண்ட் அதே மாதிரி எப்படி ராம்ஜி சார் சொன்னாரோ அதே மாதிரி சந்தானமும் சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கும் இந்த மேடையில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். தெரியும் எல்லோரும் நீங்கள் அந்த ஏரியா தானே. ஸோ மறுபடியும் இங்கே வந்திருக்கும் எல்லா கெஸ்ட்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யாரையும் நான் மிஸ் பண்ணிட்டேனா ப்ரோ? லைக் ஏ நிக்கிய சொல்லிட்டேனே, நிறைய வாட்டி சொல்லிட்டேன். நான் இப்போ ஒரு 3-4 டேஸாக ஒரே ப்ரெஸ் மீட்டில் தான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ எஸ், இந்த படத்தோட லைக் மியூசிக் டைரக்டர், பட விழா, ஐ மீன் இன்னையோட ஹீரோ, அவர் ஏற்கனவே நாங்கள் சங்கிலி புங்கிலி பண்ணியிருக்கிறோம். ஸோ பேயே வராட்டியுமே கொஞ்சம் பயங்கரமாலாம் பயன்படுத்துவார். ஸோ இந்த படம் வந்து ஒரு த்ரில்லர். ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு அவரோட எல்லாம் லைக் சாகசங்களும் காட்டியிருக்காரு. அண்டு அவர் இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது டம்மு டும்முன்னெலாம் இருக்கும்போது அவர் ஃப்ளாட்டில் பக்கத்து வீட்டு ஆண்டிலாம் வந்து ஃபோன் பண்ணி தம்பி கொஞ்சம் சவுண்டு குறைச்சிக்கப்பான்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு எங்கேஜிங்கான ஒரு, எப்படி எனக்கு சங்கிலி பொங்கிலி எனக்கு நல்லபடியாக அமைஞ்சதோ இந்த படமும் vishal chandrashekar மூலமாக ஒரு நல்ல ஒரு ஃபிலிமாக அமையும். அண்ட் கேவி சாருக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எப்படி கோலை வந்து திடீர்னு கூப்பிட்டு ஒரு கதை என்கிட்ட சொன்னார். சொன்ன உடனே ரொம்ப பிடிச்சி இந்த கதையை நான் பண்ணேன். இன்றைக்கி அவர்னால தான் எனக்கு நிறைய பிரச்சனையே. அவர் படம் கோவன் மாதிரி ஒரு படம் கொடுத்து, நான் பண்ண ஏதோ சின்னதாக பட்ஜெட்டில் படங்கள் பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் கோவன் மாதிரி ஒரு பெரிய படம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னால் அந்த லெவலில் வந்து பட்ஜெட்ஸில் வந்து என்னால் நிறைய படங்கள் ட்ரை பண்ணோம். இப்போ அந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவலில் வந்து எல்லாரும் கேட்குறாங்க, சார் கோ மாதிரி ஒரு படம் பண்ணுங்கள், கோ மாதிரி ஒரு படம் பண்ணுங்க. நிச்சயமாக கோ மாதிரி ஒரு படம் பண்ண எனக்கும் ஆசை தான். அதுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல டைரக்டர், நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் எல்லாமே அமையணும். So thanks sir, thanks for this elevation. எனக்கு இன்னும் டஃப் ஆயிடுச்சு என்னோட ஸ்டோரி, எனி செலெக்ஷன்ஸ் ஒரு எனி விஷயம் அந்த கோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லேயே பண்ண வேண்டியதாக இருக்குது.
நான் ஆக்சுவலி சொல்ல போனால் நான் ஒரு ரொம்ப நெக்ஸ்ட் டோர் பாய் அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எஸ்எம்எஸ் அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் தான். ஸோ எனக்கு thanks இந்த எலிவேஷன் எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் இங்கே மறுபடியும் சொல்லிக்கிறேன், இங்கே எல்லாருமே அன்பால் வந்திருக்கிறாங்க. இன்னும் ஷோ வேறு ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடலாம். Thank you so much, thanks a lot. ப்ரெஸ்ஸுக்கும் என்னோட நன்றி அண்ட் சோஷியல் நெட்ஒர்க் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Is a new director, it's a new team and please support. And நிச்சயமாக இந்த படம் ஒரு முக்கியமான ஒரு படமாக, என்னோட கேரியரில் ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். Thank you, thanks a lot.